சண்முகையா பாண்டியன் அவர்கள் தாய் இயக்கமான தமிழ்நாடு தேவர் பேரவையில் மாநில இளைஞரணி பொதுச் செயலாளராக பணி செய்கின்ற பொழுது நானும் சென்னை மாவட்டத்திலே இளைஞரணி செயலாளராக பொறுப்பில் இருந்து அண்ணன் அவர்களோடு களப்பணியில் ஈடுபட்டவன். மாவீரன் சண்முகையா பாண்டியனுடைய பேச்சை கேட்பதற்காக தென் மாவட்டம் மட்டுமல்ல, சென்னை போன்ற பெருநகரங்களிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுவார்கள். உதாரணத்துக்கு ஒன்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மேட்டுப்பாளையம் என்ற ஒரு ஊர் இருக்கிறது சென்னையிலே. மேட்டுப்பாளையத்தில் ஒரு அரங்கத்துக்குள்ளே கூட்டம், ஒரு 500 பேர் அமரக்கூடிய இடத்திலே கிட்டத்தட்ட ஒரு 4000 5000 மக்கள் கூடி சாலையே ஸ்தம்பிச்சு போகக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கூட்டமாக அங்கே நடைபெற்றது. அது மட்டுமல்ல, சென்னை வேளச்சேரி காவல் நிலையத்தில் நம்ம இனத்தவருக்கு ஒரு சிறு சிறு பாதிப்பு. காவல் நிலையத்திற்கு உள்ளே நுழைந்து பாதிப்பு எங்கள் சமுதாயத்துக்கு ஏற்பட்டால் காவல் நிலையத்தை மொத்தமாக நொறுக்கி விடுவேன் என்று, இன்னும் சொல்லப்போனால் தீ வைத்து கொளுத்தி விடுவேன் என்று நெஞ்சுரத்தோடு வீரத்தோடு பேசக்கூடியவர், பேசியவர். இதையெல்லாம் நான் அருகிலிருந்து பார்த்தவன். அதன் பிறகு 98க்கு பிறகு தேவர்குல கூட்டமைப்பு என்ற ஒரு இயக்கத்தை தொடங்கி முகவை சீமையிலே மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்தினார். அந்த மாநாடு சொல்லும் தமிழகத்தில் சண்முகையா பாண்டியன் யார் என்று. அந்த மாநாட்டில் அவர் உரையாற்றிய அந்த உரைவீச்சு இன்றளவும் இந்நிலையில் நிலைத்திருக்கிறது. அப்படிப்பட்ட மாவீரனுக்கு இன்னும் சொல்லப்போனால் பிரபு, கார்த்திக் போன்ற நடிகர்களுக்கு ரசிகர்கள் பட்டாளம் உண்டு. ஆனால் என்னை பொறுத்தளவிலே ஒரு சமுதாய தலைவனுக்கு ரசிகராக இருந்தது என்று சொன்னால் அது மாவீரன் சண்முகையா பாண்டியன் ஒருவருக்கு மட்டும்தான். அப்படிப்பட்ட மாவீரனை நான் இங்கே ஒரு உரையிடத்தில் கேட்கின்ற பொழுது எரிக்கப் போகிறோம் என்று சொன்னார்கள். எரிப்பதை விட புதைத்தால் வீரம் இங்கே புதைக்கப்பட்டிருக்கிறது என்று, இது புதைக்கப்படவில்லை விதைக்கப்பட்டிருக்கிறது என்று பேசப்படும். அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் அந்த இடத்தில் ஒரு மணிமண்டபத்தையும் எழுப்பி ஆண்டுதோறும் செப்டம்பர் 5 ஒரு வீர வணக்க நாளாக நாம் எல்லோரும் நடத்தலாம் என்பதையும் தாய் இயக்கமான தமிழ்நாடு தேவர் பேரவை சார்பில் இந்த நேரத்திலே அவரது குடும்பத்தாருக்கு ஒரு கோரிக்கையை வைத்து வேண்டுகோள் விடுக்கிறேன். நன்றி.